கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண்ணு முன்னாடி அவளே வந்து நின்றாளே. முப்பத்தா நீயா?
ஏன் ஜெனிலியா நினைச்சீங்களாக்கோ? நம்ம வீட்டுக்குள்ள நான் தானே இருப்பேன், அவ எப்படி இருப்பா?
கடவுளே, நீ தான் கண்ணு முன்னாடி காட்சி தர மாட்டேங்கிற. அட்லீஸ்ட் ஜெனிலியாவை நினைச்சாவது ஒரு பாட்டு பாடலான்னு பார்த்தோம்னா கண்ணு முன்னாடி இந்த மூதேவி வந்து நிக்குதே, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அது வந்து முப்பாத்தா, எனக்கு தெரியும் நம்ம வீட்டுக்குள்ள நீ தானே இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? நான் பாடிட்டு வந்தேன்னா என் கண்ணு முன்னாடி நீ தான் வருவேன்னு நல்லாவே தெரியும். அதனாலதான் சந்தோஷம் பாடிட்டு வந்தேன். ஆனாலும் நீயே அப்ப பார்த்த மாதிரியே தான் இருக்க. ஜெனிலியா என்ன ஜெனிலியா, உன் அழகுக்கு முன்னாடி எல்லாருமே கால் தூசுமா?
அதெல்லாம் சரி, யாரை கேட்டுட்டு சச்சின் படம் பார்க்கறதுக்கு நீங்க போனீங்க? ஒத்த வார்த்தை என்னை கூப்பிட்டீங்களா?
கருமத்தை எந்த நாயோ போட்டு கொடுத்துட்டான், எப்படியாவது சமாளிக்கணுமே. <laughs> அது வந்து முப்பாத்தா, எனக்கு உன்னை கூட்டிட்டு போகணும் தான் ஆசையா இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, நீ வேற பசங்களை விட்டுட்டு வரமாட்டியா, லவ் படத்துக்குலாம் பசங்களை கூட்டிட்டு போலாமா? அதனாலதான் நான் மட்டும் போயிட்டு வந்தேன். நம்ம நாளைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா மறுபடியும் சச்சின் பார்க்கலாம். பசங்கெல்லாம் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா போயிட்டு வரலாம், சரியா?
வாய் திறந்து பொய் தான் பேசுவீங்களா? உண்மையே வராதா? என்னை கழட்டி விடணும் தானே ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டு போயிருக்கீங்க. என்னையெல்லாம் ஏமாத்தவே முடியாதாக்கும். நான் கோயம்புத்தூர்காரியாக்கும்.
செத்தான் சேகர், இவளை சமாளிக்கிறதுக்குள்ள உள்ள தின்ன பப்ஸ் எல்லாம் வெளியே வந்துருமே.
இப்படி எல்லாம் கேட்டா சரிப்பட்டு வரமாட்டீங்க. நல்லா கரண்டியை காய வச்சு அந்த நாக்குலயே சூடு போட்டோம்னா உண்மை வரும். நான் போய் கரண்டி அடுப்புல வைக்கிறேன்.
ஏ முப்பத்தா, ஏய்.
சின்ன வயசுலயே உங்க அம்மா சூடு போட்டு வளர்த்திருந்தா போய் பேசுவீங்களா? வர இருங்க.